கிறிஸ்துமஸ்னாலே கிறிஸ்துமஸ் தாத்தா தான் நிறைய பேருக்கு ஞாபகத்துக்கு வரும், முக்கியமா குழந்தைகளுக்கு. குண்டான உடம்போட இருப்பாரு, குட்டையா இருப்பாரு, வெள்ளையான தாடி மீச வச்சிருப்பாரு, சிவப்பு கலர் ட்ரெஸ் குல்லாவும் வச்சிருப்பாரு, ஒரு பை நிறைய கிஃப்ட்டும் வச்சிருப்பாரு. இவர் தான் சாண்டா கிளாஸ்ன்னு சொல்றோம். இந்த santa claus யாருன்னு தெரியுமா? 3ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த செயின்ட் நிக்கோலஸ் தான் இப்போ நம்ம சாண்டா கிளாஸ்ன்னு சொல்றோம். ரோம்ல பிறந்த இவர் துருக்கியில பிஷப்பாவும் இருந்திருக்கிறாரு. இவர் குழந்தைகளுக்கும் நிறைய ஏழை மக்களுக்கும் ஹெல்ப்பும் பண்ணியிருக்கிறார். இவர் சர்ச்சில் இருக்கும்போது யாராவது வந்து தங்களோட கஷ்டத்தை சொன்னாங்கன்னா அவங்களுக்கு ஹெல்ப்பும் பண்ணியிருக்கிறாரு. இவரோட சொத்து முழுவதுமே தானமும் தர்மமும் பண்ணியிருக்கிறார். அவர் வெள்ளை குதிரையில சிவப்பு கலர் ட்ரெஸ் போட்டு கஷ்டப்படுறவங்களோட வீட்டுக்கு போய் ஹெல்ப்பும் பண்ணியிருக்கிறாரு. அவர் ஹெல்ப் பண்ணும்போது யாராவது உண்மையிலேயே அவங்க கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கே தெரியாமையும் ஹெல்ப்பும் பண்ணியிருக்கிறார். ஒரு தடவை ஒரு 3 பெண் குழந்தைகளோட அப்பா தன்னோட பெண்கள் கல்யாண வயசை எட்டியும் தான் ஏழ்மையில இருந்தனால அந்த பெண்களுக்கு கல்யாணம் முடிக்க முடியாம இருந்திருக்கிறாரு. அந்த காலத்துல பெண்கள் உரிய நேரத்துல கல்யாணம் முடிக்கலைன்னா அவங்க அடிமையாக்கிடுவாங்க. அதனால அவர் ரொம்பவே வருத்தத்துல இருந்திருக்கிறார். அப்போ குளிர்கால பண்டிகை நடந்துட்டு இருந்த சமயத்துல அந்த குடும்பம் மட்டும் எந்த ஒரு கொண்டாட்டத்திலுமே ஈடுபடாம அவங்க இரவு நேரத்துல தூங்க போயிட்டாங்க. அப்போ ஒரு பை வந்து அவங்க வீட்டுக்குள்ள வந்து விழுந்துச்சு. அந்த பைய அவரோட அப்பா திறந்து பார்த்தபோது பணமும் நகையும் இருந்துச்சு. இந்த பணமும் நகையையும் இறைவன் கொடுத்ததா நினைச்சு தன்னோட மூத்த பொண்ணுக்கு கல்யாணமும் முடிச்சு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அவரோட வீட்டுக்குள்ள திரும்பவும் அதே மாதிரி ஒரு பை வந்து விழுந்துச்சு. அந்த பையில பணமும் நகையும் இருந்துச்சு. உடனே அவர் வெளியே வந்து பார்த்தபோது ஒரு குதிரையில சிகப்பு கலர் ட்ரெஸ் போட்டு ஒருத்தர் போறதை பார்த்தாரு. அந்த பணத்தை வச்சு அவர் இரண்டாவது பொண்ணுக்கு கல்யாணமும் முடிச்சு கொடுத்தார். மூன்றாவது முறை குளிர்காலம் நடந்துச்சு. இந்த முறை எப்படியாவது அந்த பெண்ணோட அப்பா அவர் யாருங்கிறது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சார். அதே மாதிரியே வெள்ளை குதிரையில சிவப்பு கலர் ட்ரெஸ் போட்டு அவர் வீட்டுக்கு வந்து ஒரு பணப்பைய போட்டார். உடனே அவர் ஓடி போய் யாருங்கிறது பார்த்தாரு. அதை பிஷப் நிக்கலஸ்ன்னு அவர் தெரிஞ்சது. ஒவ்வொரு முறை குளிர்காலம் நடக்கும் போதும் நிக்கலஸ் கஷ்டப்படுறவங்களுக்கு ஹெல்ப் பண்றத வழக்கமா வச்சிருந்திருக்கிறார். 3ஆம் நூற்றாண்டுல டிசம்பர் 6ஆம் தேதி இவர் இறந்து போனார். இவரோட கருணையான உள்ளமும் கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செஞ்சதுனாலதான் இவர் இறந்த பிறகும் இப்போ வரைக்கும் பிரபலமா இருக்கிறார். 18ஆம் நூற்றாண்டுல டச்சை சேர்ந்த நிறைய மக்கள் அமெரிக்காவில குடியேறினாங்க. அந்த மக்கள் எல்லாமே நிக்கலஸ் டேன்னு சொல்லிட்டு டிசம்பர் 6ஆம் தேதி கொண்டாடினாங்க. அவர் போலவே சிகப்பு கலர் ட்ரெஸ் போட்டுட்டு தொப்பி வச்சுக்கிட்டு வெள்ளை மீச தாடி வச்சுக்கிட்டு குழந்தைங்களுக்கு கிஃப்ட் கொடுத்தாங்க. டச்சு மக்கள் இதை சின்டர் கிளாஸ்னு அழைச்சாங்க. அதுதான் காலப்போக்குல சாண்டா கிளாஸ்னு மாறுச்சு. இவர் இறந்த மாசமும் கிறிஸ்துமஸும் ஒரே மாசத்துல வர்றதுனால santa claus கிறிஸ்துமஸ் தாத்தா மாதிரி வேஷம் போட்டு நிறைய குழந்தைகளுக்கு கிஃப்ட்டும் கொடுக்க ஆரம்பிச்சாங்க.